அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய ஆலிம்களே, முஸ்தலஹுல் ஹதீஸ் எனும் நூலின் பாடங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் தத்லீஸ் என்றால் என்ன, எதற்கு தத்லீஸ் என்று சொல்லப்படும் என்பது பற்றிய தாரீஃபையும் அதனுடைய விளக்கத்தையும் நாம் தெரிந்து கொண்டோம். அதோடு தத்லீஸில் இரண்டு வகையான வகைகள் இருக்கின்றன என்பது பற்றிய விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டோம். ஒன்று தத்லீசுல் இஸ்னாத், ஹதீஸினுடைய அறிவிப்பு தொடரில் மோசடி செய்தல். தத்லீசு ஷுயூக், இரண்டாவது ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஆசிரியர்கள் அதுல மோசடி செய்தல் என்று என்ன இருக்கு அப்படின்னா இரண்டு வகைகள் இருப்பதாக நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். அதில் முதலாவதாக இன்று நாம் பார்க்கவிருப்பது தத்லீசுல் இஸ்னாத், அதாவது ஹதீஸினுடைய அறிவிப்பு தொடரில் மோசடி செய்தல் என்பதை பற்றிய விளக்கத்தை தான், எவ்வாறு மோசடி செய்வாங்க அப்படிங்கிற பற்றிய விளக்கத்தை தான் இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் பார்க்கவிருக்கிறோம். இதில் இந்த மன்ஹஜ் நக்த் ஃபி உலூமில் ஹதீஸ் அப்படிங்கிற நூலில் இந்த தத்லீசுல் இஸ்னாது சம்பந்தமாக ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, எப்படியெல்லாம் இந்த தத்லீசுல் இஸ்னாத் என்பது எப்படியெல்லாம் நடக்கும் என்பதை பற்றி அறிஞர்கள் விவரிக்கின்ற போது அது மூன்று அடிப்படைகளில் நிகழும், மூன்று அடிப்படைகளில் என்ன செய்யும், நிகழும் என்பதாக என்ன செய்யறாங்க, குறிப்பிடுகிறார்கள். ஒன்று அல் இஸ்காத், விழுத்தாட்டுதல். என்ன விழுத்தாட்டுதல் என்பதை பார்ப்போம். இரண்டாவது தஸ்வியா. தஸ்வியத் என்று சொன்னால் இது மறைத்தல், அதாவது சமப்படுத்தி விடுதல். ரெண்டாவது என்ன, மூன்றாவது என்ன அப்படின்னா அல் கிதா, துண்டித்து விடுதல். இந்த மூன்று அடிப்படைகளில் தத்லீசுல் இஸ்னாத் என்பது நடக்கும் என்பதாக என்ன செய்யறாங்கன்னா குறிப்பிடுகிறார்கள். இப்ப இஸ்காத்னா என்ன, தஸ்வியானா என்ன, அல் கத்தானா என்ன என்பதை பற்றிய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் என்ன செய்யலாம், பார்க்கலாம். முதலாவதாக தத்லீசுல் இஸ்னாதுல உள்ள முதல் வகை என்ன அப்படின்னா அல் இஸ்காத். அல் இஸ்காத் என்று சொன்னால் விழுத்தாட்டுதல். அல் இஸ்காத் ஹுவ ஐ யுஸ்கத் ராவி மின் இஸ்னாதில் ஹதீஸ் ராவி அல்லதி ஃபௌகஹு.
இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ராவி என்ன செய்வார்னா விழுத்தாட்டுவார். யார் அவருக்கு மேல இருக்கிறாரோ அவரை என்ன செஞ்சிருவார் அப்படின்னு சொன்னா விழுத்தாட்டி விடுவார். விழுத்தாட்டி எடுத்துருவார். எடுத்துட்டு என்ன செய்வார்? என்சிபுல் ஹதீஸ, இந்த ஹதீஸை அவர் சேர்ப்பார். அறிவிக்கக்கூடிய ஹதீஸை அவர் சேர்ப்பார். லிராவி அல்லதி எலி மின் ஃபௌகிஹி, இவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒருத்தரை எடுத்திருக்கிறார்ல, அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடியவரிடமிருந்து இவர் கேட்டதாக அறிவிப்பார். உதாரணத்தை என்ன செய்வாங்க, பின்னாடி சொல்லுவாங்க. ரகிம அன்னஹு லம் யஸ்மஉஹு மின்ஹு முபாஷரத்தன். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, அந்த இவருக்கு முன்னாடி இருந்தவரிடம் தான் அவர் கேட்டிருப்பார். ஆனா அவருக்கு முன்னாடி இருந்தவரிடம் வந்து நேரடியா கேட்டிருக்க மாட்டார். இப்ப கேட்காதத இப்ப இடையில இருக்கக்கூடிய ராவிய வந்து எடுத்துட்டு இவரே இவருக்கு முந்தி இருக்கக்கூடிய ராவியிடமிருந்து கேட்டதாக என்ன செய்வார், அறிவிப்பார். இப்ப என்ன செய்யறார் இந்த ராவி, அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ராவியை விழுத்தாட்டி விடுகிறார். அதான் இஸ்காத்துன்னு சொல்லுவாங்க. مستخدما أحد الألفاظ الأداء الذي توهم الآخرين بأنه قد سمعه منه مباشرة. அது எப்படி சொல்வார்னா, கேட்கக்கூடியவர்கள் உண்மையிலே இவர் வந்து இந்த அவரிடம் இருந்துதான், இவருக்கு முன்னாடி இருக்கவர்ல அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியவரிடம் நேரடியாக இருந்து என்ன செஞ்சிருப்பாரு, கேட்டிருப்பாருன்னு அவங்க நினைக்கக்கூடிய அளவுக்குள்ள வார்த்தைகளை என்ன செய்வாருன்னா போட்டு என்ன செய்வாரு, சொல்லுவாரு. தூண ஐ யஸ்ரஹ பிஹி, அதுல வந்து அவர் என்ன செஞ்சிருக்க மாட்டார் அப்படின்னா, அதுல வந்து நான் வந்து இடையில இருக்கக்கூடிய ராவி எடுத்துட்டேன் அப்படின்லாம் அதுல வந்து விவரிச்சிருக்க மாட்டார். இவர் டைரக்டா அவருக்கு முன்னாடி இருந்தவரிடம் கேட்டது மாதிரியே என்ன செய்வார், அறிவிப்பார். எப்படியாப்பட்ட வார்த்தை, இஸ்தஅமல அஹதுல் அல்ஃபாத் அல் அதா ஸரீஹத்தி ஃபிஸ்ஸிமா, நேரடியா கேட்டவர்களிடமிருந்து அறிவிக்கின்ற போது என்ன வார்த்தைகளை சொல்லி அறிவிப்பார்களோ அந்த வார்த்தைகளை அவர் என்ன செய்வார், பயன்படுத்துவார். மிஸ்லு ஹத்தஸனி, எனக்கு வந்து இவர் அறிவித்தாரு, அவர் எனக்கு கூறினார், நேரடியாக கூறினார்ங்கிற வார்த்தையை சொல்லுவார். அப்ப இப்படியாப்பட்ட சொல்லக்கூடிய ராவிகள் பக்கத்து சார கஸாபன், அவர் பொய்யர் என்பதாக மாறிவிடுவார். அப்ப என்னெல்லாம் நடக்குது அப்படின்னா, அதுக்கு ஒரு உதாரணத்தையும் என்ன செய்கிறார்னா, இந்த நூலினுடைய ஆசிரியர் மன்ஹஜ் நக்த் ஃபி உலூமில் ஹதீஸ் அப்படிங்கிற இந்த நூலினுடைய ஆசிரியர் ரெண்டு உதாரணங்களை, இந்த இஸ்காத் என்பதை நாம் விளங்கிக் கொள்வதற்கு ரெண்டு உதாரணங்களை நமக்கு சொல்லி காட்டுகிறார். மிஸ்லுஹு தத்லீசு அல் பகியத் இப்னு வலீத், பகியத் இப்னு வலீத்ங்கிற ஒரு ராவி, அவர் வந்து எப்பயுமே இந்த இஸ்னாதுல தத்லீசு செய்யக்கூடியவர்.
இவர் வந்து இந்த பக்கியத்து இப்னு வலீதுங்கிறவர் வந்து எப்பயும் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா, அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய இடத்துல இவரை வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒதுக்கி என்ன செஞ்சிருக்கிறாரு, வைத்திருக்கிறாங்க. ஏன்னா இவர் வந்து எப்பயுமே தத்லீஸ் பண்ணுவார் இஸ்னாதுல. லிபஅத் அல் அஹாதிஸ் அல்லதி லம் யஸ்மஅஹா மினல் அவுசாயி. இவர் என்ன செய்வார்னா, அவுசாயின்னு ஒரு இமாம் இருக்கிறாங்க, அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இமாம் அவுசாயி. அவர்களிடமிருந்து நேரடியாக கேட்காத ஹதீஸை அவரிடமிருந்து நேரடியாக கேட்டது மாதிரியே என்ன செய்வாருன்னா இவர் அறிவிச்சிருக்காரு. இடையில என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இருக்கக்கூடிய ஒரு ராபியை எடுத்து விட்டு என்ன செய்வாரு, அறிவிப்பார். இப்ப யகூல் இந்த ரிவாயத்தியா, அந்த மாதிரி அவர் அறிவிப்பு செய்யக்கூடிய அந்த ரிவாயத்துல அவர் சொல்லுவார், அனில் அவுசாயி, அவுசாயிடம் இருந்து இதை நான் அறிவிக்கிறேன் என்று சொல்லுவார். அவு காலல் அவுசாயி, அல்லது அவுசாயி சொன்னார்னு சொல்லுவார். அவு ஜக்கரல் அவுசாயி, அல்லது அவுசாயி வந்து இவ்வாறு என்ன செஞ்சாரு, கூறினார் என்று என்ன செய்வார், சொல்லுவார். ஆனால் இவர் அவுசாயியை வந்து நேரடியா சந்திச்சிருக்காரா அப்படின்னா நேரடியா சந்திக்கல. அப்ப இப்படி சொல்றப்ப அவுசாயியை தொட்டம் அறிவிக்கப்படுகிறது, இல்ல அவுசாயி சொன்னதை நான் கேட்டேன், அவுசாயி இவ்வாறு கூறினார் அப்படின்னு சொல்றப்ப, அப்ப மூஹிமல் ஆஹரீன அன்னஹு கது சமிஅ முபாஷரத்தம் மினல் அவுசா. அப்ப இந்த வார்த்தைகளை கேட்கிறப்ப கேட்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஓ இவர் வந்து நேர அவுசாயிடமிருந்து கேட்டிருப்பார் போல அப்படின்னு நினைக்கிறது மாதிரி இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவார். இந்த வார்த்தைகள் அனில் அவுசாயி என்றோ, அவ் காலல் அவுசாயி என்றோ, அல்ல ஜக்கரல் அவுசாயி என்றோ என்ன செய்வாரு, சொல்லுவார். ஆனால் வஹுவலம் யஸ்மஉ மின்ஹு முபாஷரா, அவர் யார்கிட்ட கேட்டிருக்க மாட்டாரு, நேரடியாக அவுசாயிடமிருந்து கேட்டிருக்க மாட்டாரு. இடையில இன்னொருத்தர் இருப்பாரு, அவரிடமிருந்து என்ன செய்வாங்கன்னா கேட்டு இது என்ன செய்வாரு, இவர் அறிவிச்சிருப்பார். அந்த இடையில இருக்கக்கூடிய ராவியை எடுத்துட்டு இவரே நேர அவுசாயிடமிருந்து கேட்டதாக என்ன செய்வாரு, அறிவிப்பாரு. இது வந்து அவருடைய வளமை. அதற்கு உதாரணம் வந்து இதுதான் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுகிறாங்க. சொல்லி காமிச்சிட்டு இன்னொரு ஒரு உதாரணத்தையும் என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஹதீஸோடு என்ன செய்யறாங்க, அறிவிக்கின்றார்கள். மிசாலுல் ஆகர், மற்றொரு உதாரணம், மா ரவாஹு அபு அவ்வான. அபு அவ்வானா என்று ஒரு அறிவிப்பாளர் இருக்கிறார். அவர் அறிவித்திருக்கக்கூடிய செய்தி யாரை தொட்டும் அறிவித்திருக்கிறார்? அலில் அமசி, அமசுங்கிற ஒரு அறிஞரிடமிருந்து அறிவித்திருக்கிறார். அந்த அமசி என்பவர் யாரிடமிருந்து அறிவித்திருக்கிறார்? அன் இப்ராஹிம் தைமி, அன் இப்ராஹிம் தைமியிடமிருந்து அவர் அறிவித்திருக்கிறார். அந்த இப்ராஹிம் தைமி யாரிடமிருந்து அறிவித்திருக்கிறார்? அன் அபிஹி, அவருடைய தந்தையிடமிருந்து அறிவித்திருக்கிறார்.
அந்த அவருடைய தந்தை யாரிடமிருந்து அறிவித்திருக்கிறார்? நான் அபீதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடமிருந்து அறிவித்திருக்கிறார்கள். அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால சொன்னாங்க, ஃபுலானு ஃபின்னாரி, இந்த மனிதன் நரகத்தில் இருப்பார். யுனாதி, அவ்வாறு அவர் இருக்கின்ற போது அவர் அழைப்பார், யா ஹன்னான் யா மன்னான் என்று அவர் அழைப்பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூதர் அவர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்ததை இப்ராஹிம் தைமியினுடைய தந்தையிடமிருந்து இப்ராஹிம் தைமியிடமிருந்து ஆமஷ் என்பவரும், ஆமஷிடமிருந்து அபு அவ்வானா என்பவரும் என்ன செய்கிறாரு, அறிவிக்கிறார். இப்ப இதுல இந்த அபு அவ்வானா இருக்காங்கல்ல, இந்த அபு அவ்வானா சொல்றாரு, குல்து லில் ஆமஷ், நான் ஆமஷ்ட கேட்டேன், சமிஅத ஹாதா மின் இப்ராஹிம், நீங்க இந்த ஹதீஸ, இந்த அபு அவ்வானா என்பவர் வந்து இங்க தத்லீஸ் செய்யக்கூடியவர் அல்ல, இங்க தத்லீஸ் செய்யக்கூடியவர் யாருன்னா ஆமஷ். ஆமஷ்ங்கிறவர் தான் என்ன செய்யறாரு, தத்லீஸ் செய்யறாரு. அப்ப அந்த அபு அவ்வானா என்று சொல்லக்கூடியவர்கள் குல்து லில் ஆமஷ், ஆமஷ்ட நான் கேட்டேன், சமயத்தஹாதா மின் இப்ராஹிம், இப்ராஹிம் அவர்களிடமிருந்து, இப்ராஹிம் தைமி அவர்களிடமிருந்து நேரடியா இதை நீங்க கேட்டீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அப்ப கேட்டப்ப அவர் என்ன சொல்றாங்க, கால சொன்னாரு, லா ஹத்தசனி பிஹி ஹக்கீம் இப்னு ஜுபைர் அன்ஹு, இல்ல எனக்கு சொன்னது ஹக்கீம் இப்னு ஜுபைர் தான் சொன்னாரு, அவர் தான் அவரிடம் இப்ராஹிம் தைமியிடமிருந்து கேட்டார். இப்ப நான் இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, பக்கத்து தல்லத்தல்ல அமஷ்ங்கிற சொல்லக்கூடியவர் தத்லீஸ் மோசடி செய்து விட்டார். இதுல அல் ஹதீஸ அந்த ஹதீஸ் அறிவிப்பு தொடர்ல அன் இப்ராஹிம், இப்ராஹிமை தொட்டு ஒரு தத்லீஸ் பண்ணியிருக்கிறார். ஃபஹுனா இந்த இடத்துல நரா நாம் பார்க்கிறோம், அன்னல் இஸ்னாத கபிலல் இஸ்காத்தி, ஒரு அறிவிப்பாளரை விழுத்தாட்டுவதற்கு முன்பாக இதனுடைய இஸ்னாத் எப்படி இருந்திருக்கும்னா, அபு அவ்வானாவிடமிருந்து அனில் அமஷ் அன் ஜுபைரின் அன் இப்ராஹிம் என்றுதான் அடிப்படையா இருந்திருக்கும். ஆனா இவர் என்ன பண்ணிட்டார், ஆமஷ் என்ன பண்ணிட்டார்னா, இஸ்னாத் பாதல் இஸ்காத், அந்த அறிவிப்பாளரை, இடையில இருக்கக்கூடிய அறிவிப்பாளரை விழுத்தாட்டியதற்கு பின்னாடி இஸ்னாத் எப்படி ஆயிடுச்சுன்னா, அன் அமசி அன் இப்ராஹிம், இடையில யார் போயிட்டாரு, அன் ஜுபைர் பின் ஹக்கீம், ஹக்கீம் இப்னு ஜுபைர் என்பவர் என்ன செஞ்சிட்டாரு, போயிட்டார். ஹக்கீம் இப்னு ஜுபைர் என்பவர் என்ன செஞ்சிட்டாரு, போயிட்டார். அப்ப இவரை விழுத்தாட்டி விட்டு அவர் நேர ஆமஷ் வந்து இப்ராஹிமிடம் வந்து கேட்டதாகவே அறிவிக்கிறார். அப்ப இப்படியாப்பட்ட அறிவிப்புகளாக இருந்தால் அது தத்லீசுல் இஸ்னாது தான். ஆனா தத்லீசுல் இஸ்னாதுல என்ன வகை அப்படின்னா இஸ்காத், இஸ்காத்துங்கிற வகையை சார்ந்தது. இப்படி என்ன செய்வாங்கன்னா இஸ்னாதுல வந்து தத்லீஸ் செய்வாங்க என்று என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த கிதாபில் நக்து ஃபி உலூமில் ஹதீஸ் அப்படிங்கிற கிதாபுல இந்த இஸ்காத்துக்கான விளக்கத்தை சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து தஸ்வியான என்ன, அதற்கு உதாரணம் என்ன என்பதை பற்றிய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை நாம் பார்க்கலாம். வல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு விளக்கத்தை தர போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.